Go to search மெனுவில் ஆர்டர் என டைப் செய்து சர்ச் செய்யவும். லிஸ்டிலிருந்து ஆர்டர் டைப் மாஸ்டர் என ஆப்ஷனை செலக்ட் செய்ய வேண்டும். உங்கள் ஆர்டர் டைப்பை செலக்ட் செய்ய F4 அல்லது சேஞ்ச் பட்டனை கிளிக் செய்ய வேண்டும். லிஸ்டிலிருந்து உங்கள் ஆர்டர் டைப்பை செலக்ட் செய்து GST detail டேப்பை மீது கிளிக் செய்ய வேண்டும். ஆர்டர் டைப்பின் GST டாக்ஸை லிஸ்டிலிருந்து தேர்வு செய்து கொள்ளலாம். சரியான GST டாக்ஸை தெரிந்து கொள்ள உங்கள் டாக்ஸ் கன்சல்டன்ட்டை தொடர்பு கொள்ளுங்கள். ஆர்டர் டைப் விவரத்தை பதிவு செய்ய F6 அல்லது சேவ் பட்டனை கிளிக் செய்யவும். அடுத்து உங்கள் டேபிள் டீடைல்ஸை அப்டேட் செய்ய டேபிள் என கோ டு மெனுவில் சர்ச் செய்யவும். டேபிள் மாஸ்டரை செலக்ட் செய்யவும். உங்கள் டேபிள் விவரத்தை பெற F4 அல்லது எடிட் பட்டனை கிளிக் செய்து டேபிளை செலக்ட் செய்யவும். உங்கள் டேபிள் GST டீடைல்ஸை அப்டேட் செய்ய GST detail டேபின் மீது கிளிக் செய்யவும். டேபிளின் GST சதவீதத்தை லிஸ்டிலிருந்து தேர்வு செய்து கொள்ளலாம். அதற்கு பின் இதை பதிவு செய்ய F6 அல்லது சேவ் பட்டனை பிரஸ் செய்யவும்.